Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் லாங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதில் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம செய்கிறது என்னடான்னா இனிப்பாகவே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக வேர்க்கடலை பூரண கொழுக்கட்டை தான் செஞ்சு காமிக்க போகிறேன். மேல் மாவுக்கு வந்து நான் செம்பருத்தி டீயை வந்து ரெடி பண்ணி அந்த மேல் மாவில் ஊற்றி செஞ்சுருக்கிறேன். பார்க்குறதுக்கு பிங்கிஷ் கலரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ பூரணத்துக்கு வந்து நான் வறுத்த வேர்க்கடலை ஒரு கப்பு எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் வறுத்த கருப்பும் வெள்ளையலும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் ட்ரை கோகோனட் பவுடர் வந்து ஒரு ஹாஃப் கப்பும், அப்புறம் ஏலக்காய் தூளும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ் கோகோனட் கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ நம்ம வந்து செம்பருத்தி டீ வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு கப்பு மாவுக்கு 1.25 டம்ளர்லேருந்து 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ட்ரை செம்பருத்தி பூ பவுடர்னு இங்கே வந்து கிடைக்குது, அதைத்தான் நான் வாங்கியிருக்கிறேன். அதில் வந்து அவங்க கொஞ்சம் சிட்ரிக் ஆசிட் யூஸ் பண்ணி தான் இந்த பூ வந்து காய வச்சு வச்சுருப்பாங்க போல். அதனால் அதையும் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு சுகரும் சேர்த்துட்டு தண்ணியை நல்லா தள தளன்னு கொதிக்க விட்டுருங்க. இடியாப்ப மாவுக்கு வந்து தண்ணியை நல்லா கொதிச்சு நம்ம மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அதே பதத்தில் தான் Kolukattai மாவுக்கும் யூஸ் பண்ணணும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு அதனுடைய ரெட் கலர் உள்ளே இறங்கிருச்சு. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வடிகட்டின கையோடையே மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிடணும், இல்லைன்னா மாவு வந்து சரியான பதம் வராது. அதுக்கு முன்னாடி நம்ம பூரணமும் ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த வேர்க்கடலையை வந்து கரகரன்னு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சதை ஒரு பவுலில் வந்து தட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு ஒரு கப்பு வந்து பொடிச்ச வெல்லம் கடையில் வந்து கிடைக்குது, ஜாகரி பவுடர்னே கிடைக்குது, அதை தான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஹாஃப் கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட்டும், அதுக்கப்புறம் வறுத்த எள்ளு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளையும் கருப்பு மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு செய்ய விருப்பம் இல்லைன்னா இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பில் வச்சுட்டு லைட்டாக கிளறி விட்டாலே போதும், நல்லா ஒன்று சேர்ந்துட்டு வந்துடும். நான் இது வந்து அடுப்பு யூஸ் பண்ணாமலே செஞ்சிருக்கிறேன், ரொம்ப சூப்பராக வரும். இதே நீங்கள் ஃப்ரெஷ் கோகோனட் யூஸ் பண்ணி செய்கிறதா இருந்தால் டேரெக்டாக அடுப்பில் யூஸ் பண்ணி செய்யுங்க. இப்போ நம்மளுடைய பூரணம் ரெடி. இப்போ மேல் மாவுக்கு வந்து நான் வந்து 1.75 அளவுக்கு இடியப்ப மாவு எடுத்திருக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த செம்பருத்தி டீயை வந்து வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா கொதிக்க கொதிக்க இந்த தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணாதான் சரியான பதத்துக்கு மாவு ரெடி ஆகும். நான் இதுக்கு வந்து இடியாப்ப மாவு யூஸ் பண்ணுறதால அதுக்கு எப்படி வந்து மாவுக்கு வந்து தண்ணி கொதிக்க கொதிக்க ஊற்றுவோமோ அதே பக்குவத்தில் தான் நான் செஞ்சுருக்கிறேன். அப்படி பண்ணாதான் மாவு வந்து இதில் வந்து பாதிக்கு பாதி நல்லா வெந்து கொடுத்து வரும். இதில் மாவு வந்து நல்லா வெந்தாதான் நம்மளுக்கு வந்து சொப்பு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான நம்மளுக்கு வந்து ஓரங்கள் வெடிக்காமல் நல்லா வரும். நம்மளுக்கு வந்து இதில் மாவு பாதி அளவுக்கு வெந்தாதான் மீதி வந்து நம்மளுக்கு Kolukattai சரியாக வெந்து பளபளன்னு நல்லா வரும்.
இதுக்கு வந்து நாங்கள் இடியாப்ப மாவு யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு நீங்கள் கடையில் வாங்குற Kolukattai மாவுனா அதில் வந்து பேக்கெட்டில் வந்து பின்னாடி வந்து எந்த முறைன்னு கொடுத்துருப்பாங்க, அதை மாதிரி நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஃப்ரெஷ் அரிசியை கூட நம்ம ஊற போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி கூட அடுப்பில் போட்டு நல்லா கிண்டி இறக்குனா கூட சூப்பராக நம்மளுக்கு வந்து மாவு திரண்டு வரும். அப்படி கூட நீங்கள் சொப்பு செய்யலாம். இப்போ ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு உருண்டை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா சென்டர் பகுதியில் வந்து பெருவிரலை வச்சுட்டு நல்லா அமிழ்த்து விட்டுக்கிட்டு சுற்றி வந்து 4 விரலை வச்சு நல்லா சுற்றிக்கிட்டே வந்தோம்னா, மெல்லிஸ் பண்ணி சுற்றிக்கிட்டே வந்தோம்னா நல்லா ஒரு குட்டியான கிண்ணம் ரெடி ஆயிரும். அதுக்கு நடுவில் தேவையான பூரணத்தை வச்சுட்டு இந்த மாதிரி மடக்கி விட்டாச்சுன்னா நம்மளுடைய மடக்கு Kolukattai வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து அடுத்து வந்து இதே மாதிரி மோதகமும் செய்யலாம். நம்ம குட்டியான பால் ஷேப்லையும் செஞ்சுக்கலாம். இப்போ மோதகம் செய்கிறதுக்கும் அதே மெத்தடு தான். இந்த மாதிரி நான் எப்படி பண்ணுறோனோ அதே மெத்தடில் பண்ணிவிட்டு சென்டரில் வந்து இந்த மாதிரி தேவையான அளவுக்கு பூரணத்தை வைங்க. 1 அல்லது 1.25 ஸ்பூன் தான் வைக்க முடியும். அதுக்கு மேலே வச்சா வெளியில் வந்து பூரணம் வந்து வெளியில் கொட்டிட்டு அதுக்கப்புறம் வேகும்போது கூட அது வெள்ளைப்பாகு வந்து உருகிக்கிட்டு வரும். அந்த மாதிரி இல்லாமல் தேவையான அளவுக்கு மட்டும் வச்சுட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு நுனியில் இந்த மாதிரி கூம்பு மாதிரி பண்ணியாச்சுன்னா நம்மளுடைய மோதகம் ரெடி. இப்படி செய்ய விருப்பம் இல்லாதவங்க வந்து கடையில் கிடைக்கக்கூடிய அச்சில் கூட செய்யலாம். ரொம்ப வந்து புதுசாக Kolukattai செய்கிறவங்களுக்கு வந்து இந்த Kolukattai வந்து இந்த மாதிரிலாம் அச்சு இந்த சோப்பெல்லாம் வைக்க வரமாட்டேக்கி, வீட்டில் அச்சு இல்லை அப்படிங்கிறவங்க வந்து இந்த மாதிரி இட்லி துணியை வந்து ஈர பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி தட்ட முடியுதோ அந்த மாதிரி நல்லா கையால் நல்லா ஈவனாக எல்லா பகுதியும் ஈவனாக ஒன்று போல் தட்டி வச்சுக்கோங்க. இது வந்து இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் சென்டரில் வந்து தேவையான அளவுக்கு பூரணம் வைங்க. ரொம்ப அதிகமாக இல்லாமல் அளவோட வச்சுட்டு நல்லா ஈவனாக நல்லா ஒட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம துணியை தான் தூக்கி எடுத்து மடித்து வைக்கணும். அப்போ தான் வந்து இந்த பூரணம் வந்து ரிலீஸ் ஆகாது. Kolukattai மாவை தொடாமல் துணியை மட்டும் எடுத்து நல்லா இந்த மாதிரி பாதியாக மடக்கணும்னா அந்த துணியோடு சேர்த்து அந்த நம்ம கையோட அந்த ரேகை கூட படியாமல் நல்லா பள பளன்னு இந்த Kolukattai வந்து சூப்பராக ஸ்மூத்தாக நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், ரொம்ப அழகாக மொழு மொழுன்னு கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. இதே மாதிரி எல்லா மாவையும் கொழுக்கட்டையாக செஞ்சு எடுத்து வச்சுட்டு அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணியை ஊற்றி தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வந்து கொழுக்கட்டையை வச்சுட்டு ஒரு 12லேருந்து ஒரு 15 நிமிஷம் வேக விட்டு எடுத்தாச்சுன்னா சூப்பரான நம்மளுடைய வேர்க்கடலை பூரண வச்ச செம்பருத்தி கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடியாக இருக்கும். இதே மாதிரியான Kolukattai இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை பாய் அண்ட் thank you.